ஹலோ எவ்ரிவான், இன்னைக்கு நம்ம வந்து பயோமேக்கானிக்ஸ் அண்ட் கின்சியாலஜில என்ன டாபிக் பார்க்க போறோம்னா பிளேன் பார்க்க போறோம். பிளேன் வந்துட்டு என்னன்னு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். பிளேன் வந்துட்டு என்னன்னா ஒரு flat and two dimensional surface. என்னது? Flat and two dimensional surface. இங்கே தான் இருக்கா? Flat two dimensional surface. இப்போ டூ டைமென்ஷனல் சர்ஃபேஸ்னா முதல்ல என்னன்னு பார்க்கணும் இல்லையா? டூ டைமென்ஷனா என்ன? டூ டைமென்ஷன் என்னன்னு பாத்தீங்கன்னா ஹைட் அண்ட் வித்தை தான் நம்ம டூ டைமென்ஷன் சொல்லுவோம். ஹைட் அண்ட் வித்தை தான் நம்ம என்ன சொல்லுவோம்? டூ டைமென்ஷன் சர்ஃபேஸ்ன்னு சொல்லுவோம். இந்த பிளேன்ல வந்துட்டு த்ரீ இமேஜினரி பிளேன்ஸ் வந்துட்டு இருக்கு. அதே மாதிரி இந்த பிளேன்ஸ் வந்துட்டு நம்மளோட ரைட் ஆங்கிள் அதுலதான் வந்து பொசிஷன் ஆகும் நம்ம பாடியில. இப்போ இது வந்துட்டு எப்படி நம்ம பாடியை இன்டர்செக்ட் பண்ணுதுன்னு வச்சுக்கோங்கன்னு வச்சுக்கோங்களேன். Centre of mass of the body. என்னது? Centre of mass of the body. இப்போ இதை நான் எரேஸ் பண்ணிடுறேன். Centre of mass of the body. இப்போ இந்த centre of mass of the பாடியை நம்ம என்னன்னு சொல்லுவோம்னு வச்சுக்கோங்களேன், பேலன்ஸ் பாயிண்ட் ஆர் பேரி சென்டர்னு வந்துட்டு நம்ம என்ன சொல்லுவோம் சொல்லுவோம். ஓகேவா? பேலன்ஸ் அண்ட் பேரி சென்டர்னு சொல்லுவோம். இந்த பேலன்ஸ் பாயிண்ட்னா அப்படின்னா என்ன? ஓகேவா? பேலன்ஸ் பாயிண்ட்னா நம்ம என்ன சொல்லுவோம்? நம்ம ஓவரால் பாடியோட மாஸ் வந்து பேலன்ஸ் பண்றது, ஓவரால் பாடியோட ஆக்ஷன்ஸை பேலன்ஸ் பண்றது தான் நம்ம வந்துட்டு என்ன பண்ணோம்னா சென்டர் ஆஃப் மாஸ்ன்னு வந்துட்டு சொல்லுவோம். இல்லைன்னா பேரி சென்டர்னு சொல்லுவோம். இந்த பேரி சென்டர்னு என்னன்னு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பேரி சென்டர்னு என்னன்னு பாத்தீங்கன்னா ஈர்ப்பு மையம்னு சொல்லி தமிழ்ல சொல்லுவோம். ஓகேவா? ஈர்ப்பு மையம் என்ன சொல்லுவோம்? ஈர்ப்பு மையம். ஓகேவா? இப்போ இந்த பேலன்ஸ் பாயிண்ட் என்ன பண்ணா ஓவரால் பாடியோட ஆக்ஷன்ஸோட பேலன்ஸ் சென்டர் ஆஃப் மாஸ் இங்கன்னா இங்க நேவலுக்கு பக்கத்துல வந்துட்டு இந்த பேலன்ஸ் பாயிண்ட் வந்துட்டு சிச்சுவேட் ஆகிருக்கும். இது வந்து ஓவரால் பாடிக்கு. இதுவே வந்து அப்பர் லிம்ப்ல பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளோட left hand and right arm ஹேண்டோட elbow joint கிட்ட சிச்சுவேட் ஆயிருக்கும். இதுவே லோவர் லிம்ப்ல பாத்தீங்கன்னா நீஸ்ல வந்துட்டு என்ன பண்ணிருக்கும், இது வந்து சிச்சுவேட் ஆயிருக்கும். ஹெட்டுக்கு வந்துட்டு பாத்தீங்கன்னா ஹெட்டோட சென்டர் பாயிண்ட். ஓகேவா? இப்போ இந்த centre of mass of the பாடியை நான் வந்துட்டு உங்களுக்கு ஒரு ஒயிட் ஸ்கிரீன் ஷேர் பண்ணி உங்களுக்கு சொல்றேன். ம் ஓகேவா? ஒயிட் போர்டு எடுத்துக்குவோம். இப்போ ஒயிட் போர்டில் ஓப்பன் போர்டு. ஓகேவா? இந்த ஒயிட் போர்டில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ ஒரு பர்சன் ஸ்டாட்டிக் பொசிஷன்ல இருக்காங்க. நிக்கிறதுக்கு பேர் தான் என்னதுன்னா ஸ்டாட்டிக் பொசிஷன். இப்போ அதுவே வந்துட்டு ஒரு பெண்டிங் பொசிஷன். ஓகேவா? என்னது? ஒரு பெண்டிங் பொசிஷன். அதே வந்துட்டு ஒரு லையிங் பொசிஷன். ஓகேவா? இப்போ இந்த எல்லா பொசிஷன்லயுமே இதோட சென்டர் ஆஃப் மாஸ் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா நியர் the belly button. ஓகேவா? Near the belly button, near the belly button என்ன இருக்கும்? சென்டர் ஆஃப் மாஸ். ஓகேவா? அதனால இந்த மூணு பிளேனும் என்ன பண்ணும் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு மூமெண்ட்ஸை வந்துட்டு என்ன பண்ணும்னா இனிஷியேட் பண்ணும். ஓகேவா? மூணு பிளேனுமே என்ன பண்ணும்னா வேரியஸ் மூமெண்ட்ஸை வந்துட்டு என்ன பண்ணும்னா இந்த இடத்துல இனிஷியேட் பண்ணும். ஓகேவா? இப்போ நான் அதுல வந்துட்டு உங்களுக்கு ஒரு ஸ்லைடு வந்து ஷேர் பண்ணி காமிக்கிறேன். ஓகே ஓகே பாத்தீங்கன்னா இப்போ நெக்ஸ்ட் ஸ்லைட்ல நெக்ஸ்ட் ஸ்லைட் பாருங்க. இப்போ மூணு பிளேன் இருக்குன்னு நான் சொன்னேன்னா இப்போ இந்த ஃப்ரண்டல் பிளேன் இல்லையா? என்ன பிளேனு? Frontal plane. Frontal பிளேனுக்கு வந்துட்டு இன்னும் ரெண்டு பேர் இருக்கு. என்ன பேர் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், coronal plane or lateral plane. ஓகேவா? இப்போ இந்த coronal plane or lateral plane or frontal plane மூணுமே வந்துட்டு ஒரே பிளேன் தான். இந்த ஃப்ரண்டல் பிளேன் நம்ம பாடியை வந்து எப்படி பைசெக்ட் பண்ணும்னு வச்சுக்கோங்களேன் வச்சுக்கோங்க லேட்ரலி பைசெக்ட் பண்ணும். லேட்ரலினா என்னன்னா சைடு டு சைடு. இப்போ நம்ம ஒரு பர்சன் இங்க இருக்கோம்னா இது எப்படி பைசெக்ட் பண்ணும்னா நம்ம பாடிய சைடு டு சைடு. இது என்ன சைடு? இது ஃப்ரண்ட், இது பின்னாடி பேக். இப்போ டூ சைட்ஸ் ஆயிடுச்சா? அப்போ சைடு டு சைடா வந்துட்டு என்ன பண்ணும்னா இது பைசெக்ட் பண்ணும். அப்ப எப்படி? Front and back halves. Front and பாத்தீங்களா? இந்த பிக்சரே பார்த்தா உங்களுக்கு தெரியும். ஃப்ரண்ட் அண்ட் பேக் ஹால்வ்ஸ். இது பேக் ஹால்வ்ஸ், பேக் பேக்ல பாதியும் ஃப்ரண்ட்ல பாதியும் என்ன பண்ணும்னா இது பைசெக்ட் வந்து பண்ணும். இது வந்து என்ன மூமெண்ட்ஸை இனிஷியேட் பண்ணுது, என்ன மூமெண்ட்ஸை இனிஷியேட் பண்ணுதுன்னு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்டக்ஷன் அண்ட் அடக்ஷன். ஓகேவா? இப்போ அப்டக்ஷன் அண்ட் அடக்ஷனை நெக்ஸ்ட் ஸ்லைட்ல உங்களுக்கு கரெக்டா சொல்றேன். இந்த பிக்சர் பாத்தீங்களா? இந்த பிக்சர்ல இது என்ன மூமெண்ட்?
இது வந்து என்ன மூமெண்ட்னு பாத்தீங்கன்னா அப்டக்ஷன் மூமெண்ட். என்னது? அப்டக்ஷன் மூமெண்ட். ஓகேவா? இது வந்து என்னன்னா அடக்ஷன் மூமெண்ட்ஸ். ஓகே மேம், இது என்ன மேம் அப்டக்ஷன் அண்ட் அடக்ஷன்? இப்போ அப்டக்ஷன் பாத்தீங்கன்னா away from the mid point, away from the center of mass. Away வெளியே போயிருக்கு, அந்த ஹேண்டு வெளியே போகுது இல்லையா? அப்ப away from the center of mass. சரி, அப்ப இந்த அடக்ஷன்னா என்ன? அடக்ஷன்னா இங்க பாருங்க, கை வந்து என்ன பண்ணுது, நம்ம பாடியோட ஒட்டி உள்ளார வருது. அப்ப என்ன சொல்லணும்னா அத டுவர்ட்ஸ் the centre point. ஓகேவா? அப்ப இதனாலதான் இது வந்துட்டு என்ன பண்றோம், அப்டக்ஷன் அண்ட் அடக்ஷன் மூமெண்ட் சொல்றோம். இதுவே லோவர் லிம், கால் பாருங்க, எதுனா வெளியே போகுதா? அப்ப இது என்ன மூமெண்ட்? அப்டக்ஷன். இதேவே வந்து காலு உள்ளார வந்து சேர்ந்துருக்கா இந்த கால், அப்ப இது என்னது? அடக்ஷன். ஓகேவா? சேம் இந்த ஃபிங்கர்ஸ்ல பாருங்க, சேர்ந்து விரிஞ்சு இருக்கிறது, விரிஞ்சு இருக்கிறது என்னது? சாரி, ஸ்லைட் சேஞ்ச் ஆயிடுச்சு. விரிஞ்சிருக்கிறது என்னது? கையை நம்ம விரிக்கிற மூமெண்ட்டுக்கு அப்டக்ஷன், சேர்க்கிற மூமெண்ட்டுக்கு அடக்ஷன் இல்லையா? அதே வந்து இங்க பாத்தீங்கன்னா இந்த ஃப்ரண்டல் பிளேன்ல வந்துட்டு சென்டர் ஆஃப் கிராவிட்டி எப்படி மூவ் ஆகுதுன்னு இங்க பாருங்க. இது வந்துட்டு ஒரு வீலிங் இல்லையா? ஒரு வீலிங் ஜிம்னாஸ்டிக் இது. அப்ப இதுல எல்லாத்துலயுமே பாத்தீங்கன்னா நம்ம centre of mass of the body, இந்த சென்டர் ஆஃப் கிராவிட்டி எல்லாமே வந்து ரொட்டேஷனல் ரவுண்ட்ல கரெக்டா அது எங்க சிச்சுவேட் ஆயிருக்கு? நேவல் கிட்ட சிச்சுவேட் வந்துட்டு ஆயிருக்கு. அதுவே இங்க பாருங்களேன், இந்த ஃப்ரண்டல் பிளேன்ல பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நான் மூவ் பண்ணிக்கிறேன். இந்த ஃப்ரண்டல் பிளேன்ல வந்துட்டு எக்ஸ்டர்னல் ஆக்சிஸ், எக்ஸ்டர்னல் ஆக்சிஸ்னா என்ன சொல்லுங்க பாப்போம். எக்ஸ்டர்னல் ஆக்சிஸ்ல பென் எடுத்துக்குவோம் இல்லையா? இந்த எக்ஸ்டர்னல் ஆக்சிஸ்ல பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ எக்ஸ்டர்னல் ஆக்சிஸ்னா என்னது? வெளியில இருந்து நாம யூஸ் பண்ற இப்ப ஆக்சிஸ்னா என்னன்னு பாத்தீங்கன்னா வந்துட்டு ஒரு லைன், ஒரு ஸ்ட்ரைட் லைன். அப்போ அது எப்படி ஒர்க் ஆகுதுன்னு சொல்லி பாருங்க. எக்ஸ்டர்னல் ஆக்சிஸ் வெளியில இருந்து நாம அப்லோட் பண்ற ஃபோர்ஸ். அப்ப அதோட சென்டர் ஆஃப் கிராவிட்டியுமே என்னது? இந்த ஃப்ரண்டல் பிளேனோட மூவ்மெண்ட்ஸ் எப்படி இருக்கு பாத்தீங்களா? அது எல்லா இடத்துலயுமே அதோட சென்டர் ஆஃப் the mass என்னது? சென்டர்ல தான் இது வந்துட்டு டீவியேட் வந்துட்டு, சாரி சென்டர்ல தான் அது வந்து சிச்சுவேட் வந்துட்டு ஆயிருக்கு. ஓகேவா? இப்போ அதை எரேசர் வச்சு அழிச்சிட்டு நம்ம இந்த பிக்சரை கிளியரா பண்ணுவோம். ஓகே, ஓகே, அடுத்து நெக்ஸ்ட் ஸ்லைட். அடுத்த பிளேன் என்னன்னு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சாஜிட்டல் பிளேன். சாஜிட்டல் பிளேனை நம்ம என்னன்னு சொல்லுவோம்னா ஆன்டீரியர் அண்ட் போஸ்டீரியர் பிளேன்னு சொல்லுவோம். என்னது? Anterior and posterior. ஆன்டீரியர்னா என்னது? ஆன்டீரியர்னா அந்த பாடியோட முன்னாடி பகுதியை தான் நம்ம என்னன்னு சொல்லுவோம்னா ஆன்டீரியர். ஓகேவா? போஸ்டீரியர்னா பின்னாடி பகுதியை தான் நம்ம என்னன்னு சொல்லுவோம், போஸ்டீரியர். ஓகேவா? இப்போ இந்த சாஜிட்டல் பிளேன் நம்ம பாடியை எப்படி பைசெக்ட் பண்ணுவோம், கட் பண்ணணும்னு பாத்தீங்கன்னா ஆன்டீரியர் அண்ட் போஸ்டீரியர்ல ஃப்ரண்ட் அண்ட் பேக்கா என்ன பண்ணும்னா கட் பண்ணும். ஃப்ரண்ட் அண்ட் பேக்கா கட் பண்ணி டூ ஹால்ஃப்ஸா பிரிக்கும். எப்படின்னா லெஃப்ட் ஹாஃப் ஒன்னு, ரைட் ஹாஃப் ஒன்னு. இப்போ இங்க பாருங்களேன், இது எப்படி இங்க வந்து ஒரு இமேஜினரியா ஒரு பர்சன் வரைஞ்சுக்கிறோம். இப்போ இது வந்து ஆன்டீரியர்னா முன்னாடின்னு பார்த்தோம், போஸ்டீரியர்னா பின்னாடின்னு பார்த்தோம். அப்போ இந்த சாஜிட்டல் பிளேன் வந்துட்டு எப்படி வந்து கட் பண்ணணும்னு பார்ப்போம், பைசெக்ட்னு பார்த்தோம். ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டு ஹாஃபா ரெண்டு ஹாஃபா கட் பண்ணுது. அப்போ இது வந்து லெஃப்ட் சைடு, இது வந்து ரைட் சைடு. ஓகேவா? அப்போ லெஃப்ட் அண்ட் ரைட் ஹாஃபா வந்துட்டு கட் பண்ணும். இதுல என்ன மூவ்மெண்ட் வந்து இனிஷியேட் ஆகுதுன்னு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஃபிளக்ஷன் அண்ட் எக்ஸ்டென்ஷன். இப்போ ஒரு ஆர்ம் இருக்கு, இது வந்துட்டு ஃபிளக்ஷன். ஓகேவா? அப்புறம் இதுவே வந்துட்டு ஃபிளக்ஷன் ஹேண்ட்ஸ் வச்சுக்குவோம். இதுவே வந்துட்டு எக்ஸ்டென்ஷன். இப்போ இந்த ஃபிளக்ஷனா இருக்க ஆர்ம்ஸை எக்ஸ்டெண்ட் பண்றோம், மடக்குறோம், எக்ஸ்டென்ஷன். அப்ப எப்படி மடக்குவோம்? எக்ஸ்டென்ஷன். ஓகேவா? இந்த மூமெண்ட்டை வந்து இது இனிஷியேட் பண்ணுது. இப்போ இந்த சாஜிட்டல் பிளேன்ல வந்துட்டு என்ன மாதிரி ஆக்சியல் வந்துட்டு ரன் ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா மீடியோ லேட்ரல் ஆக்சிஸ், மீடியோ லேட்ரல் ஆக்சிஸ் வந்துட்டு என்ன பண்ணுதுன்னா டிரான்ஸ்ஃபர் ஆகுது. ஏன்னா அந்த மீடியோ லேட்ரல் ஆக்சிஸ் தான் என்ன பண்ணுதுன்னா நம்ம பாடி என்னவா பண்ணுது, என்ன பண்ணுதுன்னு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டு ஹால்ஃபா பிரிக்குது. என்ன பண்ணுது? ரெண்டு ஹாஃபா பிரிக்குது. ரெண்டு ஹாஃபா வந்துட்டு என்ன பண்ணுதுன்னா பாடிய பிரிக்குது. ஓகேவா? இப்போ இதுவே சம்டைம்ஸ் இந்த சாஜிட்டல் பிளேன் என்ன மாதிரி ஆக்ஷன்ஸ் பண்ணும்னா பேக்வேர்ட் அண்ட் ஃபார்வர்ட் ஹேண்ட் ஸ்ப்ரிங்கையும் வந்துட்டு இது என்ன பண்ணும்னா இனிஷியேட் வந்துட்டு பண்ணும். இங்க பாத்தீங்களா, ஃபிளக்ஷன் எக்ஸ்டென்ஷன் மூவ்மெண்ட் தானே நம்ம சாஜிட்டல் பிளேன் பண்ணுது. Leg flexion, body flexion, leg flexion, hand flexion and extension. பாத்துட்டீங்களா? ஆக்சிஸ் ஜாயின்ஸ் இல்லையா? இது என்ன ஜாயிண்ட்? ஆக்சிஸ்னாலே என்னது? ஆக்சிஸ்னாலே ஒரு நம்ம வந்துட்டு லீவர்ஸ்ல பார்த்தோம். லீவர்ஸ்ல ஆக்சிஸ்னா நம்ம என்னன்னு படிச்சோம்? ஹியூமன் பாடியில ஜாயின்ட்ஸ்ன்னு படிச்சோம் இல்லையா? அப்போ சேம் இங்கேயும் இல்லையா? அடுத்து பாத்தீங்கன்னா sagittal plane movement about the center of gravity. அப்போ இந்த ஃபிளிப்ல சென்டர் ஆஃப் கிராவிட்டி எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா எல்லாமே சென்டர் ஆஃப் the mass எப்படி இருக்கு? எல்லாமே நம்ம நேவலுக்கு அப்பர்ல இல்லைன்னா பெல்லி பட்டனுக்கு அப்பர்ல தான் என்னன்னா ஒரே இடத்துல சிச்சுவேட் ஆயிருக்கு. அதுவே பாத்தீங்கன்னா எக்ஸ்டர்னல் Axis, அவுட்டர் ஃபோர்ஸ் இல்லையா? இப்போ நம்ம ஒரு மூமெண்ட்டை இனிஷியேட் பண்ணும்போது இங்க உருவாகிற அவுட்டர் ஃபோர்ஸ் என்ன பண்ணுது, எப்படி ஒர்க் ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, அப்ப இந்த சென்டர் ஆஃப் கிராவிட்டி எங்க இருக்கு? இந்த இடத்துல இருக்கு. அதே இந்த இடத்துல என்ன பண்ணுது? இந்த sagittal plane or center of the mass வந்துட்டு பிரசன்ட் வந்துட்டு ஆகுது. ஓகேவா? அடுத்தது என்னன்னு பாத்தீங்கன்னா வந்துட்டு டிரான்ஸ்வர்ஸ் பிளேன். Transverse பிளேன் என்னன்னு பாத்தீங்கன்னா ஹரிசாண்டல் பிளேன்னு நம்ம சொல்லுவோம். ஆல்ரெடி ஹரிசாண்டல் பிளேன் பிளேன்னு சொல்றோம். இந்த ஹரிசாண்டல்னா என்னன்னு பாத்தீங்கன்னா வந்துட்டு நடுவுல டிராவல் ஆகுற இமேஜினரி லைன் லைன் இருக்கு பாத்தீங்களா? அப்ப அதை வந்து ஹரிசாண்டலி அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோம், இல்லைன்னா டிரான்ஸ்ஃபர் சொல்லுவோம். இப்போ நீங்க வந்துட்டு இன்டெஸ்டைன்ல பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், டிரான்ஸ்வர் பொசிஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. எதுலன்னா இந்த லார்ஜ் இன்டெஸ்டைன்ல. ஓகேவா? இங்க உள்ளாரெல்லாம் ஸ்மால் இன்டெஸ்டைன். இந்த பொசிஷனை தான் நம்ம என்னன்னு சொல்லுவோம்னா இந்த உள்ளார அதை வந்து டிரான்ஸ்ஃபர் இல்லைன்னா ஹரிசாண்டல்னு வந்துட்டு சொல்லுவோம். இந்த டிரான்ஸ்வர் அண்ட் ஹரிசாண்டல் பிளேன் வந்து நம்ம பாடியை வந்துட்டு என்ன பண்ணும்னா சுப்பீரியர் அண்ட் இன்ஃபீரியர் ஹால்ஃபா வந்துட்டு டிவைட் பண்ணுது, பைசெக்ட் பண்ணுது. இந்த நடுவுல மேல ஒரு நம்மளோட அப்பர் பாடி அண்ட் லோவர் பாடியா வந்துட்டு இது வந்துட்டு பிரிக்குது. இந்த டிரான்ஸ்வர் பிளேன் என்ன மாதிரி மூவ்மெண்ட்டை இனிஷியேட் பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன், ரொட்டேஷனல் மூவ்மெண்ட். என்ன மூவ்மெண்ட்? ரொட்டேஷனல் மூவ்மெண்ட்டை வந்துட்டு இனிஷியேட் பண்ணுது. இங்க பாருங்க பாடியில ஜாயிண்ட் ஆக்சிஸ். ஓகேவா? இப்போ இது ரொட்டேஷனல் மூவ்மெண்ட் எங்க? ஷோல்டர் ஜாயிண்ட்ல, இங்க நம்மளோட ஹிப்பு ஜாயிண்ட்ல. அதே வந்துட்டு எக்ஸ்டர்னல் ஆக்சிஸ். எக்ஸ்டர்னல் ஆக்சிஸ்னா இப்ப நம்ம ரொட்டேட் பண்ணும்போது வெளியில இருந்து உருவாகிற அந்த ஆக்சிஸ் பாயிண்ட் பாத்தீங்களா? அப்போ இது அப்படியே இந்த அந்த ஃபோர்ஸ் வந்து என்ன பண்ணுது? அப்படியே ப்ளீஸ் இல்லையா? எக்ஸ்டர்னல் ஆக்சிஸ். சேம் இதுவே பாருங்களேன், சென்டர் ஆஃப் கிராவிட்டி. சரியா? சென்டர் ஆஃப் கிராவிட்டி எப்படி டிரான்ஸ்ஃபர் ஆகுது இங்க பாருங்க. நம்ம என்ன பொசிஷனுக்கு மாறினாலும் அதோட சென்டர் ஆஃப் மாஸ் வந்து என்னது? பெல்லி பட்டனுக்கு தான் வந்துட்டு இருக்கு. இந்த எக்ஸ்டர்னல் ஆக்சஸ்னா வெளியில இருந்து உருவாகிற ஒரு ட்ரிகர் பாயிண்ட். ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து என்ன பார்க்கணும்னா சேம் இப்ப மூணு பிளேனுமே வந்துட்டு ஒரே ஆக்ஷன்ஸ்ல ஒரே ஈவெண்ட் ஆக்ஷன்ஸ்ல நம்ம பார்க்க போறோம். இது என்னது? பேஸ்பால் பவுலிங் இல்லையா? பேஸ்பால் ஆர் சாஃப்ட் பால் பவுலிங்ல பாத்தீங்கன்னா flexion and extension, flexion and extension. இதே ஃப்ரண்டல் பிளேன். அப்ப ஃபிளக்ஷன் அண்ட் எக்ஸ்டென்ஷன் எதுல வரும் மூமெண்ட்ஸ்? சாஜிட்டல் பிளேன்ல என்ன இருக்கும்? ஃபிளக்ஷன் அண்ட் எக்ஸ்டென்ஷன் இருக்கும் இல்லையா? அடுத்தது ஃப்ரண்டல் பிளேன். ஃப்ரண்டல் பிளேன் என்னது? அப்டக்ஷன், சரியா? அப்டக்ஷன்னா என்னது? Away from the mid point, சரியா? அடக்ஷன், இப்போ இந்த கை வந்து கீழே போகும் அந்த பாலை கொண்டு போறப்ப, அது என்னது? அடக்ஷன் இல்லையா? Up adduction to the center point, it is the frontal plane. Frontal பிளேனோட movement என்னது? Up adduc adduction and abduction, ஓகேவா? அதுவே வந்து transverse plane, transverse plane or horizontal plane நான் சொல்லியிருக்கேன்னா, அப்ப அதோட மூவ்மெண்ட் என்னது? ரொட்டேஷன். இந்த ஹேண்டு ரொட்டேட் ஆகிறது, ஓகேவா? இப்போ இந்த டிரான்ஸ்வர்ஸ் பிளேனுக்கு இன்னொரு பிளேன் இருக்குன்னு நான் சொன்னேன், என்னது? ஹரிசாண்டல் பிளேன், ஞாபகம் வச்சுக்கோங்க. ஃப்ரண்டல் பிளேனுக்கு என்னது இருக்கு? ஃப்ரண்டல் பிளேனுக்கு ஃப்ரண்டல் பிளேனுக்கு வந்துட்டு ஆன்டீரியர் அண்ட் ஃப்ரண்டல் பிளேனுக்கு வந்துட்டு sorry coronal or lateral plane அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஃப்ரண்டல் பிளேனுக்கு என்னது? Coronal or lateral plane, lateral இல்லையா? அதே சாஜிட்டல் பிளேனுக்கு நம்ம என்ன சொல்லுவோம்னா ஆன்டீரியர் அண்ட் போஸ்டீரியர், ஓகேவா? இப்போ எப்படி பைசெக்ட் ஆகுதுன்னு பாருங்க. நம்ம பாடியில இந்த பிளேன், இந்த ப்ளூ கலர் என்னது? Coronal or frontal plane or lateral plane. என்னது? Lateral plane. அடுத்து இந்த ஹரிசாண்டல் பிளேன். ஹரிசாண்டல் பிளேனை நம்ம என்னன்னு சொல்லுவோம்? டிரான்ஸ்வர் பிளேன்னு சொல்லி சொல்லுவோம் இல்லையா? அடுத்தது இந்த ரெட் கலருக்கு சாஜிட்டல் பிளேன் இல்லையா? சாஜிட்டல் பிளேனை நம்ம என்னன்னு சொல்லுவோம்? சாஜிட்டல் பிளேனுக்கு ஆன்டீரியர் அண்ட் போஸ்டீரியர் பிளேன் சொல்லி சொல்லுவோம் இல்லையா? அடுத்து மீடியல் பிளேன், பேராசாஜிட்டல் பிளேன் வந்து இங்க வந்து நம்மளுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. இப்போ அடுத்து நம்ம என்ன பார்க்க போறோம்னா ஆக்சிஸ். ஆக்சிஸ்னா நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், இது வந்துட்டு ஒரு ஸ்ட்ரைட் லைன், புரிஞ்சுதுங்களா? இப்போ ஸ்ட்ரைட் லைன், இப்போ ஒரு ஆப்ஜெக்ட் வந்து என்ன பண்ணும்னா ரொட்டேட்ஸ். இந்த ஸ்ட்ரைட் லைனை மையமா வச்சு ஒரு ஆப்ஜெக்ட் ரொட்டேட் பண்றதுக்கு பேர் தான் என்னன்னா ஆக்சிஸ்ன்னு சொல்லி நம்ம சொல்றோம். ஆல்ரெடி நம்ம லீவர்ல வந்து என்ன படிச்சிருக்கோம்னா த்ரீ டைப்ஸ் ஆஃப் ஃபல்க்ரம் இருக்கு இல்லையா? ஃபல்க்ரம் இல்லைன்னா ஆக்சிஸ், ட்ரிக்கர் பாயிண்ட் அப்படின்னு சொல்லி, இல்லைன்னா பிவோட் பாயிண்ட்னு சொல்லி நம்ம ஆல்ரெடி படிச்சிருக்கோம். ஓகேவா? இப்போ ஆக்சிஸ்ல வந்துட்டு three kind kind of axis வந்துட்டு என்னது இருக்கு. ஓகேவா? என்ன பாத்தீங்கன்னா சாஜிட்டல் ஆக்சிஸ். ஃபர்ஸ்ட் என்ன பாத்தீங்கன்னா சாஜிட்டல் ஆக்சிஸ். இந்த சாஜிட்டல் ஆக்சிஸ் வந்து எப்படி, ஏன்னா இது வந்து நான் ஒரு இமேஜினரி லைன்னு சொல்லியிருக்கேன். It's a straight line நம்ம சொல்லியிருக்கோம் இல்லையா? இப்ப இந்த ஸ்ட்ரைட் லைன் பாஸ் தான், லைன் வந்து என்ன ஆகணும், பாஸ் தான் ஆகும். அப்ப இது எப்படி பாஸ் ஆகும்னு வச்சுக்கோங்களேன், ஹரிசாண்டலி தான் என்ன பண்ணும், பாஸ் ஆகும். இது எப்படி பாஸ் ஆகும்னு வச்சுக்கோங்க பாத்தீங்களா, ஆன்டீரியர், ஆன்டீரியர்னா என்னன்னு சொன்னேன், முன்னாடி, போஸ்டீரியர்னா உள்ளார டெப்த், அப்ப பின்னாடி இல்லையா? போஸ்டீரியரா தான் இது என்ன பண்ணும்னா டிராவல் ஆகும். இது வந்து இதுல என்ன பிளேன் ஆக்டிவேட் ஆகும்னு பாத்தீங்கன்னா சாஜிட்டல் அண்ட் டிரான்ஸ்வர்ஸ் பிளேன். என்ன plane? Sagittal and transverse plane. Plane வந்து ஆக்டிவேட் ஆகும். இப்ப சாஜிட்டல் பிளேனோட இன்னொரு பேர் என்னன்னு நான் உங்ககிட்ட சொன்னேன், ஆன்டீரியர் அண்ட் போஸ்டீரியர் இல்லையா? அப்ப இதோட மூவ்மெண்ட் என்னது, ஃபிளக்ஷன், எக்ஸ்டென்ஷன் இல்லையா? இப்போ அடுத்து டிரான்ஸ்வர்ஸ் பிளேன். டிரான்ஸ்வர்ஸ் பிளேன்னா நம்ம என்ன சொன்னோம், டிரான்ஸ்வர்ஸ் பிளேன் வந்துட்டு என்ன மூவ்மெண்ட் இனிஷியேட் பண்ணும், ரொட்டேஷன். நம்ம பாடியை எப்படி பிரிக்கும்னு நம்ம சொன்னோம், இன்ஃபீரியர், சுப்பீரியர். சுப்பீரியரா வந்து என்ன பண்ணும்னா பிரிக்கும் இல்லையா? இது பேரு தான் வந்து சாஜிட்டல் ஆக்சிஸ். அடுத்து என்னன்னு பாத்தீங்கன்னா ஃப்ரண்டல் ஆக்சிஸ். ஃப்ரண்டல் ஆக்சிஸும் என்ன பண்ணும்னா எப்படி அந்த லைன் ஸ்ட்ரைட் லைன் பாஸ் ஆகும் பாத்தீங்கன்னா ஹரிசாண்டலி தான் என்ன பண்ணும், பாஸ் ஆகும். இது நம்ம பாடியில எப்படி பாஸ் ஆகும்னா லெஃப்ட் டு ரைட் சைடு. இது வந்துட்டு லெஃப்ட் சைடு இருக்கா, இதான left side, left to right side வந்துட்டு என்ன ஆகும்னா இந்த ஆக்சிஸ் வந்து பாஸ் ஆகும். இது நம்ம பாடியை எப்படி இன்டர்செக்ட் பண்ணும்னு வச்சுக்கோங்களேன், frontal plane and transverse plane, transverse plane வந்துட்டு இதுல வந்துட்டு இன்டர்செக்ட் பண்ணும். ஃப்ரண்டல் பிளேன்னா நம்ம என்னன்னு சொன்னோம், அதுக்கு இன்னும் ரெண்டு பேர் இருக்கு, சொல்லுங்க பார்ப்போம். கொரோனல் பிளேன், அடுத்தது லேட்ரல் பிளேன். டிரான்ஸ்வர்ஸ் பிளேனுக்கு என்ன நம்ம சொல்லுவோம், ஹரிசாண்டல் பிளேன்னு நம்ம சொல்லுவோம். பிளேன் வந்துட்டு நம்ம சொல்லுவோம் இல்லையா? அடுத்தது vertical axis. Vertical axis already வெர்டிக்கல்னா இப்படி, ஹரிசாண்டல்னா இப்படி. அப்போ வெர்டிக்கல் ஆக்சிஸ்ல இந்த ஆக்சிஸ் எப்படி பாஸ் ஆகும்னு பாத்தீங்கன்னா வெர்டிக்கலா தான் பாஸ் ஆகும். இது எப்படி அந்த பாடியை பிரிக்குன்னு வச்சுக்கோங்களேன், இன்பி இன்ஃபீரியர் அண்ட் சுப்பீரியர். அப்போ இது என்னது, சுப்பீரியர் மேல அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இன்ஃபீரியர்னா என்னது, கீழே.
ஓகேவா? அப்போ இதுல என்ன கைண்ட் ஆஃப் பிளேன் வந்து ஒர்க் ஆகும்னு நம்ம சொல்லியிருப்போம்னு பாத்தீங்கன்னா sagittal plane and frontal plane work ஆகும்னு சொல்லியிருப்போம். சாஜிட்டல் பிளேன் என்ன பண்ணும்? நம்ம பாடிய ரெண்டா பிரிக்கும், லெஃப்ட் அண்ட் ரைட்டா பிரிக்கும். இதுவே ஃப்ரண்டல் பிளேன் எப்படி பிரிக்கும்? சைடு டு சைடு இல்லையா? பேக் சைடு ஃபார்வர்ட், அப்போ பேக்வேர்ட் அண்ட் ஃபார்வர்ட். ஓகேவா? இப்போ இதை வந்து வெர்டிக்கல் ஆக்சிஸ்னு நம்ம சொல்றோம். இங்க பாத்தீங்களா ஆக்சிஸ், இதுல ஆக்சிஸ் என்னது? அப்பர் எக்ஸ்ட்ரிமிட்டி இல்லையா? Dimensional plane movement to the axis சொல்றேன். அதே மாதிரி அப்பர் எக்ஸ்ட்ரிமிட்டி லோவர் டயகனல் என்னது? அப்பர் எக்ஸ்ட்ரிமிட்டி அண்ட் லோவர் டயகனல்ல வந்துட்டு இது வந்து பாசஸ் ஆகுது. அதே வந்துட்டு சி என்னது? லோவர் எக்ஸ்ட்ரிமிட்டி லோவர் டயகனல்ல வந்துட்டு இந்த பிளேன் வந்துட்டு என்ன ஆகுது? பிளேன் மூவ்மெண்ட் வந்துட்டு பாசஸ் ஆகுது. See the picture, புரிஞ்சுதா? அடுத்து இப்போ நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை இந்த ஆக்சிஸ்லயும் பிளேனையும் வந்து வச்சு டிஸ்கஸ் பண்ணி பார்ப்போம். What is the mechanical axis of bone? புரிஞ்சுதா? முதல்ல உங்களுக்கு நான் மெக்கானிக்கல் ஆக்சிஸ்னா என்னன்னு சொல்றேன். மெக்கானிக்கல் ஆக்சிஸ், ஆக்சிஸ்னா நம்ம என்னன்னு சொன்னோம் ஃபர்ஸ்ட் சொல்லுங்க பார்ப்போம். ஒரு லைன், ஸ்ட்ரைட் லைன் இல்லையா? இப்போ இந்த மெக்கானிக்கல் ஆக்சிஸ் என்ன பாத்தீங்கன்னா இந்த ஸ்ட்ரைட் லைன் எங்க ஆரிஜின் ஆகி எங்க இன்சர்ட் ஆகுதோ அதை தான் நம்ம வந்துட்டு என்ன பண்ணுவோம், மெக்கானிக்கல் ஆக்சிஸ்ன்னு வந்து நம்ம சொல்லுவோம் இல்லையா? அப்போ இதை ஒரு எக்ஸாம்பிள்ல பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன். இப்ப நான் வந்துட்டு உங்களுக்கு எக்ஸாம்பிள் வந்துட்டு டிபியா போன் வந்து எடுத்துக்குவோம். டிபியா போன் என்னது? Lower limb of the bone. அப்ப இந்த டிபியா போன் எங்க ஜாயிண்ட் ஆகுது? இது வந்து நம்மளோட நீ ஜாயின் இல்லையா? இப்போ இந்த நீ ஜாயின்ட்ல இருந்து தான் என்ன பண்ணுதுன்னா இந்த டிபியா போன் என்ன பண்ணுதுன்னா ஆரிஜின் ஆகுது. ஓகேவா? இது எங்க போய் இன்சர்ட் ஆகுதுன்னு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளோட டாலஸ் போன்ல வந்துட்டு என்ன பண்ணுதுன்னா போய் இன்சர்ட் ஆகுது. ஓகேவா? இன்சர்ட்ல எண்ட் ஆகுது. எண்டு மசிலுக்கு தான் இன்சர்ட் சொல்லுவோம். எண்டு பாயிண்ட் இது இல்லையா? இதோட ஸ்டார்டிங் பாயிண்ட் இது. அப்போ இதை நம்ம எப்படி சொல்லுவானா ப்ராக்சிமல் அண்ட் டிஸ்டல் பாயிண்ட்னு சொல்லுவோம். ப்ராக்சிமல்னா என்னன்னா சென்டர் ஆஃப் the joining இல்லையா? டிஸ்டல்னு பாத்தீங்கன்னா வந்துச்சுன்னா எண்டு பார்ட். அப்போ இப்போ நம்ம ஆக்சிஸ் மெக்கானிக்கல் ஆக்சிஸ்னா என்னன்னு சொல்லிட்டோம்? டிஸ்டல்னா Centre of joint. டிஸ்டல்னா sorry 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 ப்ராக்சிமல்னா ப்ராக்சிமல்னா starting point, டிஸ்டல்னா ending point. அப்போ இந்த மெக்கானிக்கல் ஆக்சிஸ்னா இந்த ஆக்சிஸ்னா ஸ்ட்ரைட் லைன் சொன்னோம். ஒரு ஸ்ட்ரைட் லைனு எந்த சென்டர் ஆஃப் பாயிண்ட்ல ஜாயிண்ட் ஆகி எந்த பாயிண்ட்ல முடிக்குதுன்ற பேருக்கு தான் என்னது மெக்கானிக்கல் ஆக்சிஸ்ன்னு சொல்லுவோம். இப்போ நம்ம போன்ல பார்க்கும்போது நான் சொன்னேன் என்னது, இப்போ இந்த டிபியா போனை எடுத்துக்கிட்டோம்னா வந்துட்டு இந்த நீ ஜாயிண்ட்ல ஸ்டார்ட் ஆகி டேலஸ் ஜாயிண்ட்ல வந்துட்டு என்ன பண்ணும்னா நம்மளோட ஆங்கிள் ஜாயிண்ட்ல தான் இந்த டேலஸ் போன் இருக்கு, அதுல போய் என்ன பண்ணும்னா முடிக்கும். புரிஞ்சுதா? அப்போ இதோட டிராவல் ஆகுற லைன், இந்த ஸ்டார்டிங்க்கும் எண்டிங்க்கும் டிராவல் ஆகுற லைனை தான் நம்ம என்னன்னு சொல்றோம்னா மெக்கானிக்கல் ஆக்சிஸ்னு வந்துட்டு சொல்றோம். அப்ப இந்த point for balance in general motion, இது அப்ப தப்பு. A straight line joining the shaft and the neck bone. சரியா? இப்போ இதுவுமே என்னது, shaft and the neck bone, இதுவுமே தப்பு. A straight line serve as a lever point at the distance, இது வந்துட்டு கரெக்ட் தான். ஆனா என்னன்னா நம்ம இங்க என்ன கேட்டிருக்காங்கன்னா போனோட மேக்ஸி மெக்கானிக்கல் ஆக்சிஸ் தான் கேட்டிருக்காங்க இல்லையா? அப்போ போனோட மெக்கானிக்கல் ஆக்சிஸ் என்னது, proximal point to distal end. சரியா? ஒரு ஸ்ட்ரைட் லைனு. ப்ராக்சிமல்னா என்னன்னு சொன்னேன், ஸ்டார்டிங். டிஸ்டல்னா என்ன சொன்னேன், எண்டிங் இல்லையா? அப்போ அதை தான் நம்ம மெக்கானிக்கல் ஆக்சிஸ் சொல்றோம். அப்ப மெக்கானிக்கல் ஆக்சிஸோட டெஃபினேஷன்ல என்னதுன்னா a straight line center of joining to the straight line travel to the distal point or ending point, it's called the mechanical axis இல்லையா? அப்போ இதோட ஆன்சர் is the இதோட என்னது, straight line passes from mid point of proximal and the distal end. அதே வந்துட்டு இப்ப பிளேன்ல பார்த்தேன்னு வச்சுக்கோங்களேன், plane which divides the body into sinister and dexter. சின்ஸ்டர்னா என்ன, டெக்ஸ்டர்னா என்னன்னு ஃபர்ஸ்ட் நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? என்னடா ரொம்ப காம்ப்ளிகேட்டடா கொடுத்துருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா இல்ல, இந்த சின்ஸ்டர்னா என்னன்னு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், left side of the body. சின்ஸ்டர்னா என்னதுன்னா left side of the body. இதுவே வந்து டெக்ஸ்டர் பாத்தீங்கன்னா right side of the body இல்லையா? அப்போ plane which divide the body into sinister and dexter is known as then. Frontal plane என்ன பண்ணுது? ஃப்ரண்டல் பிளேன் நம்ம பாடியை எப்படி பைசெக்ட் பண்ணுது சொல்லுங்க பார்ப்போம். Anterior and போஸ்டீரியர் இல்லையா? சைடு டு சைடு இல்லையா? இதுவே கொரோனல் பிளேன் என்னது? ஃப்ரண்டல் பிளேனும் கொரோனல் பிளேனும் சேம் பிளேன் சொன்னோமா? அடுத்து சாஜிட்டல் பிளேன். சாஜிட்டல் பிளேன் வந்து நம்ம பாடி எப்படி பைசெக்ட் பண்ணும்? பைசெக்ட் பண்ணுன்னு சொல்லுங்க பார்ப்போம். எப்படி பைசெக்ட் பண்ணும்? இது ஒரு இமேஜினரி நம்ம போட்டுக்கலாம். என்ன பண்ணும்னா லெஃப்ட் அண்ட் ரைட்டா டூ ஹாஃப்ஸா வந்து பிரிக்கும்னு சொல்லியிருக்கோம். Left and right alpha. அப்ப இங்க சின்ஸ்டர்னா என்னது? Left side of the body. டெக்ஸ்டர்னா என்னது? Right side of the body. அப்போ இட்ஸ் இந்த பிளேன் என்ன பே என்ன பிளேனு? Sagittal plane. அப்ப இதோட ஆன்சர் என்னன்னு பாத்தீங்கன்னா சாஜிட்டல் பிளேன். இன்னையோட கிளாஸ் இதோ இன்னையோட செஷன் இதோ இதோட முடிஞ்சிருச்சு. இதோ மாதிரி வேற ஒரு டாபிக்கோட இன்னொரு கிளாஸ்ல பார்க்கலாம். Thank you.